Ante lingua gloriosi.
Veritas Tamil பணி நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தவக்கால பயணத்திலே நாம் இருக்கின்றோம். இது தவக்காலம் அல்ல, மாறாக ஒரு வாழ்வின் அனுபவம் என்பதை கடந்த இரண்டு வாரங்களாக நாம் சிந்தித்திருக்கின்றோம், தியானித்திருக்கின்றோம். இந்த அனுபவ பயணத்திலே இந்த வாரமும் உங்களை பயணிக்க அன்புடன் அழைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, தவக்காலம் என்பது ஒரு அனுபவம் என்பதை முதல் வாரத்திலும், இந்த அனுபவம் எத்தகைய மாற்றங்களை ஒரு மனிதனில் நிகழ்த்தியது என்பதை இரண்டாம் வாரத்திலும் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதை குறித்து நாம் எல்லோரும் தியானித்திருப்போம், சிந்தித்திருப்போம். இன்றைய ஒரு நாளிலும் அதே ஒரு தலைப்பின் கீழ் உங்களோடு பயணிக்க ஆசைப்படுகின்றேன். தவம் என்பது ஒரு காலத்தை குறிக்கின்ற ஒரு சொல் அல்ல, மாறாக இது ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தை குறிக்கின்ற ஒரு சொல். இப்படித்தான் நான் பார்க்கின்றேன். இதை உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டுமென்றால் ஒரு காட்சியை நம் கண்முன் கொண்டு வருவோம். ஒரு தெருவில் ஐம்பது வீடுகள் இருக்கின்றது என்று கற்பனை செய்து கொள்வோம். அதில் ஒரு வீட்டில் திருமண நிகழ்வு, ஒரு வீட்டில் குழந்தை பிறந்த மகிழ்ச்சி, ஒரு வீட்டில் இறப்பு, மற்றொரு வீட்டில் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறுப்பினருக்கு புற்றுநோய் என்பதை அறிந்து அவர் அந்த புற்றுநோயின் இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றார். மருத்துவர்கள் இன்னும் மூன்று மாதங்களோ நான்கு மாதங்களோ தான் உயிராக இருப்பார் என்ற செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது எந்த குடும்பத்தில் உண்மையான சோகம், உண்மையான துயரம், உண்மையான ஜபம் இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரே வீதிதான், ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் வெவ்வேறு அனுபவங்கள். திருமணம் என்ற வீட்டில் மகிழ்ச்சி, குழந்தை பிறப்பு என்ற வீட்டில் மகிழ்ச்சி, இறப்பு என்ற வீட்டில் துன்பம், துயரம். அதே நேரத்தில் தன் குடும்ப உறுப்பினரை இழக்கப் போகின்றார்கள் என்கின்ற வருத்தமும் வேதனையும் ஜபமும். தவம் என்பது அத்தகையது.
எவர் ஒருவர் இந்த இயேசுவை தனது சொந்த நண்பராக, அன்பராக, உறவினராக பார்த்து அனுபவித்து அவர் பாடுகளில் பங்கெடுக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த தவம் ஒரு அனுபவமாகின்றது. ஆக இது மட்டும் காலம் மட்டுமல்ல, இது ஒரு மனிதனின் வாழ்க்கையின் அனுபவம். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் பாடுகளிலே பயணித்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள் என்று விவிலியம் சொல்கின்றது. விவிலியத்தில் இருக்கின்ற நான்கு நற்செய்திகளையும் நாம் வாசித்திருப்போம், கேட்டிருப்போம். இயேசுவின் பாடுகளின் பாதையில் பலர் இயேசுவோடு பயணித்திருக்கின்றார்கள். அந்த அனுபவத்தையும் பெற்றிருக்கின்றார்கள். அந்த அனுபவம் கட்டாயமாக அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கும். ஆனால் இன்று நான் உங்களுக்கு விவிலியத்தில் இல்லாத ஒரு குறிப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த குறிப்பினால் வரக்கூடிய மாற்றம் என்ன என்பதையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, மார்க்கு நற்செய்தியில பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் இறை வசனத்துல நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு இறப்பதை பார்த்து கொண்டிருந்த நூற்றுவ தலைவன் இவர் உண்மையாகவே இறைமகன் என்று அறிக்கை செய்கின்றனர். இவர் உண்மையாகவே இறைமகன் என்று அறிக்கை செய்கின்றார். இது நூற்றுவ தலைவன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் இறைவசனத்திலே இயேசு இறந்ததை பார்த்த அங்கு நின்ற படை வீரருள் ஒருவன் அவரின் விழாவை ஈட்டியால் குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடியது. இதை பார்த்தவனே அதற்கு சாட்சி என்று நான்காம் நற்செய்தியாளர் பதிவு செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு பேரும் ஒரே நபர்தானா என்பது நமது விவாதமாக இருக்கலாம். திருச்சபையின் இந்த இரண்டாயிர கால பாரம்பரியம் என்ன சொல்கின்றது என்றால், இந்த நபர் யார், யார் இந்த நூற்றுவ தலைவன், அல்லது யார் இந்த இயேசுவின் விழாவை ஈட்டியால் குத்தியவன் என்ற ஒரு கேள்விக்கு பாரம்பரியம் ஒரு பதில் சொல்கின்றது. அவன் ரோமைய போர் வீரன், அவன் பேர் லாங்கினூஸ் என்பது அவன் பெயர். இந்த லாங்கினூஸ் எங்கிருந்து வருகின்றவன் என்றால், லான்சியானோ என்கின்ற இத்தாலிய நாட்டை சேர்ந்த ஒரு சிற்றூரிலிருந்து வருகின்றவன் இந்த லாங்கினூஸ். அன்பார்ந்தவர்களே, இவன் இயேசுவின் விழாவை ஈட்டியால் குத்தினான், அதே போல இவரே உண்மையாக இறைமகன் என்றும் சொன்னான் என்று இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சொன்னோம் என்றால், எது இவனை இத்தகைய ஒரு இறைவாக்காக, இவனின் அனுபவ பகிர்வாக சொல்ல முற்பட்டது என்ற ஒரு கேள்வி எழுப்புவான். இவன் எத்தனையோ பேரை சிலுவையில் அறைந்திருப்பான், எத்தனையோ பேர் சிலுவையில் இறப்பதை பார்த்திருப்பான். அப்பொழுதெல்லாம் சொல்லாத இந்த ஒரு தகவல் இயேசுவின் இறப்பில் இவன் சொன்னதுக்கு காரணம் என்ன?
அதுதான் அவன் இயேசுவில் இறப்பில் பெற்ற அனுபவம். மற்றவர்களெல்லாம் இறக்கும் பொழுது பிறரை பழித்தும் சபித்தும் கோபப்பட்டும் உமிழ்ந்தும் இப்படியாக வேதனையோடும் மனக்கசப்போடும் இறந்திருக்கின்றார்கள் என்பதை பார்த்த இவன் இயேசு இறக்கும் பொழுது அமைதியாக தன் உயிரை தன் தந்தையிடத்திலே ஒப்படைக்கின்றார். தந்தையே, இவர்களை மன்னியும் என்று அவரை துன்புறுத்தியவர்களுக்காக தந்தையிடத்திலே மன்னிப்பு கேட்கின்றார். இப்படிப்பட்ட அனுபவத்தை இந்த லாங்கினூஸ் யாரிடத்திலும் பார்த்ததில்லை. ஆனால் இயேசுவிடத்தில் பார்த்தான். இந்த ஒரு அனுபவம்தான் பிற்காலத்திலே லாங்கினூஸை மாற்றியது என்று பாரம்பரியம் சொல்கின்றது. இவன் பார்வையிலே சற்று கோளாறுடையவனாக, பார்வை மங்கிய நிலையில் இருந்ததாகவும், இவன் இயேசுவிடத்திலே ஜெபித்ததாகவும், ஜெபிக்கும் பொழுது அவன் கண்ட அதே காட்சி இயேசுவின் விலாவை குத்தியது போலவும், அதிலிருந்து வந்த இரத்தமும் தண்ணீரும் அவன் கண்களை தொட்டது போலவும் ஒரு அனுபவம். அவன் மீண்டும் பார்வை தெளிவு பெற்றான். இதனால் இயேசுவே உண்மையான ஆண்டவர் என்று அறிக்கை செய்ய துவங்கினான். அதற்காக ரோமைய சட்டத்தால் அவனும் தண்டிக்கப்பட்டான். ஒரு மறைசாட்சியாக மரித்தான். அவனின் மரணம் எத்தகையதாக இருந்தது என்றால் புனித நிலையாக இருந்தது. அவன் லான்சியானோ என்கின்ற அந்த சிற்றூரிலே அடக்கம் செய்யப்பட்டான். அவன் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலே ஒரு பெரிய தேவாலயம் கட்டப்பட்டது. அந்த தேவாலயத்தில்தான் எழுநூற்றி ஐம்பதாவது ஆண்டில் இயேசுவின் திருவுடல் நற்கருணையிலே உடலாக அங்கிருந்த குரு குருவுக்கும் அங்கிருந்த மக்களுக்கும் காட்சியளித்தது. பார்த்தீர்களா? ஒரு மனிதனின் இயேசுவின் அனுபவம் எத்தகைய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆக உண்மையாகவே இந்த தவக்காலம் இயேசுவின் பாடுகளை தியானிக்கின்றோம் என்றால் அந்த தியானத்தோடு நிறைவடையக்கூடாது. அது மாறாக நமது அனுபவமாக, என் அனுபவமாக மாற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நற்செய்தியின் துவக்கத்திலே மத்தேயு நற்செய்தியில திருமுழுக்கு யோவான் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கின்றார். மத்தேயு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் இறை வசனத்திலே இப்படி சொல்வார், நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்கள் செயல்களால் காட்டுங்கள். செயல்களால் காட்டாவிட்டால் நான் மனம் மாறினேன், நான் இறைவனில் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்று சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை.
ஆக இந்த லாங்கினூஸ் இயேசுவின் அந்த பாடுகளின் அனுபவத்தையும் இயேசுவின் உயிர் உடலை விட்டு பிரிகின்ற அனுபவத்தையும் உணர்ந்தான், அனுபவித்தான். அந்த அனுபவத்தை தியானித்தான். அந்த தியானத்தினால் அவன் உடலிலே ஏற்பட்ட மாற்றத்தை அனுபவித்தான். அதனால் இயேசுவே ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டான், அறிக்கை செய்தான், மறைசாட்சியாக மரித்தான், இன்று ஒரு புனிதனாக இருக்கின்றான். ஆக இந்த தவக்காலம் எப்பொழுது நமது வாழ்க்கையில் அது அனுபவமாக மாறுகின்றதோ அப்பொழுது நாமும் புனிதர்களாக மாறுவோம். இது தவக்காலம் நம்மை மனிதர்களாக வைத்திருக்கின்ற காலம் மட்டுமல்ல, தவக்காலம் அனுபவமாக மாறும் பொழுது நம்மை புனிதர்களாக உயர்த்துகின்ற காலம். அத்தகைய புனித பாதைக்கு இந்த தவக்காலம் இயேசுவின் அனுபவத்திற்கு நம்மை இட்டுச் செல்லட்டும். அந்த இயேசுவின் அனுபவம் நம்மை பக்குவப்படுத்தட்டும், நம்மையும் புனிதர்களாக மாற்றட்டும்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.